விஜய் பார்வதியை வெளியேற்ற vijaytv போடும் திட்டம். ஸோ அதுதான் இன்னைக்கு டாபிக். ஏனென்றால் சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து விஜய் பார்வதி வந்து இந்த வாரம் வந்து எவிக்ட் ஆயிடுவாங்க, கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேட்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், நெகட்டிவ் பிஆர் ஒரு பார்க்குறாங்களா விஜய் பார்வதிக்கு எதிராக. ஸோ இவங்கெல்லாம் வந்து போட்டிருக்காங்க, விஜய் பார்வதி கண்டிப்பாக இந்த வாரம் வந்து எலிமினேட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதை vijaytv பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணும். vijaytv பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி வந்து ஒரு எந்த கண்டஸ்டண்டாக இருந்தாலும் அவங்களை எந்த எல்லைக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கிட்டு, அவங்கள வச்சு என்னென்ன கண்டென்ட் பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு, அவங்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தமோ படுத்திக்கிட்டு, நீங்கள் பார்த்துருப்பீங்க பிரதீப் பாட்டெல்லாம் எப்படி வெளியேறினாரு. ஸோ சேம் இதே மாதிரி தான் அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் தான் vijaytv வந்து பண்ணக்கூடிய ஒரு சேனல் தான். விஜய் பார்வதியால் கிட்டத்தட்ட ஒரு 85 நாட்கள் வந்து இந்த ஷோ வந்து ரன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு கடைசியில் வந்து இப்போ வந்து வெளியேற்றுவார்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் ஓட்டிங் நிலவரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்லை, ஓட்டிங் நிலவரம்ங்கிறது விஜய் பார்வதி ஆல்மோஸ்ட் டாப் 2ல இருக்கிறாங்க அஃபீஷியலில். அன்அஃபிஷியலில் வேணா தேர்டு பிளேஸ்ல இருக்கலாம். ஏனென்றால் அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 1க்கு 10 ஓட்டு கூட போடலாம், ஏன் 20 ஓட்டு கூட போடலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், அன்அஃபிஷியலில் ஃபர்ஸ்ட் இடத்துல வினோத் இருக்காப்புல, ரெண்டாவது இடத்துல திவ்யா இருக்கிறாங்க, மூணாவது இடத்துல விஜய் பார்வதி இருக்கிறாங்க. இப்போ திவ்யாவுக்கும் நம்ம விஜய் பார்வதிக்கும் பெரிய ஓட்டு டிஃபரெண்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி இருந்தும் திவ்யாவுக்கு அதிக ஓட்டுகள் இருக்குன்னா வந்து பாட்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்ம திவ்யாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிஆர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு, இந்த வெப்சைட்டே வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பணப்புழக்கத்து நடுவில் வந்து திவ்யாவுல வந்து நிறைய ஓட்டுகள் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பட் ஆனால் அஃபீஷியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட்டு தான் போட முடியும் ஒரு ஆளால், இல்லை நீங்கள் வந்து மிஸ்டு கால் கொடுக்க முடியும். அப்படி இருந்தும் ஆல்மோஸ்ட் டாப் 2ல இருக்கக்கூடிய விஜய் பார்வதி வெளியேற்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இருக்கு. உள்ள அவங்களோட செல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய யாரு, நம்மளோட கம்முருதன் இருக்காரு பாத்தீங்களா, இவரை காப்பாற்றுவதற்காக விஜய் பார்வதி பலி கொடுக்க vijaytv எந்த சுச்சுவேஷன்லையும் தயங்க மாட்டாங்க. அது கண்டிப்பா பண்ணுவாங்க, பண்ணக்கூடிய ஆள் தான் விஜய் டிவிகள். ஏனென்றால் இந்த வாரம் நிறைய சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த சலசலப்புக்கு நடுவில் அதிகமான கெட்ட பேர் யாருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்கோர்ஸ் நம்மளோட மக்ருதீன் மண்டையனுக்கு. ஸோ இவனை வந்து கேம் ஆட தெரியல, பேச தெரியல, பெண்கள்கிட்ட எப்படி நடந்ததுன்னு தெரியல, எதுவுமே தெரியல, எதுவுமே தெரியாது. பட் ஆனால் இவன் ஒரு ஆள்னு சொல்லிட்டு உள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் இன்னைக்கு ஒரு சம்பவம் ஒன்று பண்றான் மக்கள். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து இரவு நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க, லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விஜய் பார்வதி காலில் வந்து சாஷ்டாங்கமா விழுந்துட்டானாம். விழுந்து என்னை மன்னிச்சு விடு, கமருதீனை கூப்பிட்டு biggboss டீம் வந்து நீங்க இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, இல்லைன்னா வந்து வெளியில மிகப்பெரிய விமர்சனங்கள் வரும், இந்த விமர்சனத்துக்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது, உங்களை வெளியனுப்ப வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டாலும் ஏற்பட்டு விடும் சொல்லிட்டு சொல்லியிருந்ததாகவும், அதனால் நமக்கு டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட செல்ல பிள்ளைய அவங்க வந்து பொத்தி பொத்தி பாதுகாத்து நீங்க ஒருவேளை சாரி கேட்டா இப்போ vjparvathy அவங்க பண்ண தவறுகள் மட்டும்தான் வந்து வெளியில தெரியும், சாரி கேட்டு நீங்க வந்து அவங்கள்ட்ட வந்து சமாதானமா போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க சொன்னதாகவும், ஒருவேளை அப்படி முற்றுப்புள்ளி வச்சுட்டா vjparvathy தான் வந்து அடுத்து வந்து நெகட்டிவிட்டியா போர்ட்ரே பண்ணி vjparvathy வெளியேற்றி விட்டா இது ஒரு பெரிய இதுவா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு ஆளை தூக்கணும், அதுக்கு நடுவுல பார்வை தான் தூக்குவதற்கு பிளான் போடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செய்தி ஒன்று வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? டே 1ல இருந்து டே 85 வரைக்கும் இந்த ஷோ வந்து ரன் பண்றதுக்கும் இந்த ஷோ வந்து என்கேஜிங்காக வச்சிருக்கிறதுக்கும் vjparvathy வைத்து பிழைப்பு நடத்தும் சில யூடியூபர்கள் இருக்கிற வரைக்கும் சேனல் யூடியூபர்ஸ் மட்டும் இல்லைங்க, vjparvathy வச்சு இந்த சேனலை தான் பொழப்பு ஓட்டுச்சு இந்த சீசன் ஃபுல்லா. vjparvathy எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல இருக்கிறது 4 அன்பு கேங்கு, ஒன்று லொல்லொன்னு ஒன்று குலைக்கிறது ஒன்று இருக்கும், ஒன்று வந்து அமைதியான ஒரு இப்படிதான் அது எப்படி இருக்கும்னா வச்சுக்கலாங்க, ஒரு மயான அமைதியாக இருந்திருக்கும் இந்த சீசனு. ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிருக்காது, ஒரு கண்டென்ட் இருந்திருக்காது. நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள்ங்க. நீங்கள் ஒரு எபிசோட பாருங்க, அந்த ஒரு 1 ஹவர் எபிசோடில் ஆல்மோஸ்ட் 40 மினிட்ஸ் வந்து பார்வதிக்காக ஒதுக்குவானுங்க. ப்ரோமோ 3 ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த ப்ரோமோல 2 ப்ரோமோல வந்து vjparvathy வரும். இப்படி எல்லா விதத்துலையும் வந்து பார்வதி யூஸ் பண்ணிக்கிட்டு த்ரோ பண்றதுல vijaytv அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா இங்க பாருங்களேன், லீஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுபிக்ஷா சுத்தமா ஓட்டு கிடையாது. நம்மளோட விக்ரம் இருக்கான் பாத்தீங்களா, அவன்லாம் வந்து என்ன பண்ணான்னு சொல்லிட்டு அவனுக்கும் சுத்தமா ஓட்டு கிடையாது அவனுக்கும். அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா, சபரி, அரோராவெல்லாம் வந்து உள்ள வச்சுக்கிட்டு vjparvathy வந்து வெளியேற்றுறாங்க. எந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான கேடுகட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, உங்களுக்கு vjparvathyயை பிடிக்கல, நீங்க வெளியேற்றுறதுக்கு திட்டம் போடுறீங்க. பட் ஆனால் வந்து ஓட்டிங், மக்கள் ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, மக்கள் எதுக்கு மேலே மெனக்கிட்டு உட்காந்து உங்களுக்கு ஓட்டு போடணும்? கடந்த கால சீசன்ல இப்படிதான் நம்ம யாரை ஓட்டு போடுறோமோ அவங்கெல்லாம் வந்து இவனுங்க வெளியேற்றிடுவானுங்க. இவனுங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ, இவங்களோட சேனல் ப்ராடக்ட் யாரோ அவங்கள தூக்கிட்டு போயிட்டு வச்சுட்டு யார் வந்து பலிகடா, யாரா இழிச்சவாயா அப்படின்னு சொல்லிட்டு வெளியேற்றுவாங்க. அது ஒரு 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 எல்லை மீறி இப்போ vjparvathy வச்சு ஷோவை ரன் பண்ணிட்டு, vjparvathy வச்சு கண்டென்ட் எடுத்துக்கிட்டு எல்லாமே பண்ணிட்டு அந்த பொண்ணை எந்த அளவுக்கு வந்து மானபங்கப்படுத்த முடியுமோ பண்ணிட்டு, அந்த பொண்ணை வந்து எந்த அளவுக்கு வந்து பிசிக்கலாக எல்லாரும் என்னென்ன அட்டாக் பண்ண முடியுமோ, சபரியிலிருந்து கமுருதியிலிருந்து அங்கே இருக்கிற எல்லாருமே ஏன் திவாகர் முதற்கொண்டு எல்லாருமே பிசிக்கலாக அடிச்சும் அந்த பொண்ணு வந்து பெருசாக இது பண்ணாமல் நான் போல்டாக தான் இருக்கேன், நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், கேம் is game, நான் அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்திலும் vjparvathy யூஸ் பண்ணிட்டு வீக்கெண்டுன்னு வந்துச்சுன்னா வீக்கெண்டில் போட்டு vjparvathy VijaySethupathi அவர் வந்து அவரோட கண்டென்ட்டுக்காக அவரோட ஷோ டிஆர்பிக்காக வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு, நீங்கள் வந்து இப்போ உங்களோட செல்ல பிள்ளை கமருதீனை காப்பாற்றுவதற்காகவும் உங்களோட அக்கா அரோரா சீரியஸாக சொல்கிறேங்க, அரோராவெல்லாம் வச்சுக்கிட்டு பார்வதி வெளியேற்றினா இந்த ஷோவோட கேவலம், இந்த ஷோவோட தரம் அப்படிங்கிறது ரொம்ப மட்டமாக போயிடும். ஏன்னா அரோராலாம் வந்து 50 நாட்கள் ஒன்றுமே பண்ணலைங்க. டே 1ல இருந்து டே 85 வரைக்கும் இது வரைக்கும் vjparvathy டே 1ல இருந்து எல்லா நாட்களும் கண்டென்ட் கொடுத்து கேம் ஆடி ஷோவை ரன் பண்ணி என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அவ்வளோ வெறுப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டு ஹேட்ரடுக்கு உள்ளாக்கப்பட்டு இன்னைக்கு பெருவாரியா மக்கள்லாம் இல்லை, இந்த நெகட்டிவ் பிஆர் கும்பலால வந்து பெருவாரியா வந்து வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிற vjparvathy வெளியே தோணுங்களாம். ஒண்ணுமே பண்ணாம டே 1ல இருந்து 50 நாட்கள் வந்து இந்த ஷோவில் எதுவுமே பண்ணாம ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 வாரம் வந்து துஷாரை வச்சு 18+ கண்டென்ட், அதுக்கப்புறம் கமருதனை வச்சு ட்ரையாங்கிள் கண்டென்ட், அதுக்கப்புறமா இப்போ வந்து எல்லாருக்கும் எதிராக நின்று அன்னை தெரசாக மாறி அவங்க வந்து என்னமோ வந்து தூய்மையான ஒரு புனிதராக வந்து காமிச்சுக்கிட்டு அவங்க உள்ள இருக்கணும், vjparvathy வெளியில போகணும். இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான செயல் தெரியுமா? இதுக்கு நடுவுல இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு காரணம் இன்னொரு மிக முக்கியமான காரணம் வந்து ஒரு தாய்க்கேழு ஒன்று வெளியில வந்திருக்கு. அதுக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ வந்து நான் அடுத்தது போடுறேன். உள்ள இருக்கும்போது தான் எப்ப பார்த்தாலும் பாரு பாரு பாருன்னு சொல்லிட்டு வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருந்தேன். வெளியில வந்து ஒரு 10 யூடியூப் சேனல் பேட்டி கொடுத்துச்சுங்க. அந்த தாய்க்கிழவி யாரும் தெரியுதா? நம்மளோட சனி கனி கனி வெளியில வந்து 10 யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்குது. 10 யூடியூப் சேனல்ல உட்காந்து இந்த தொண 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 தொணன்னு vjparvathy தான் மோசம், vjparvathy நெகட்டிவ் பேர், vjparvathy ஏன் கேட்கல, vjparvathy உன் வாயில vjparvathy தவிர வேற வார்த்தையே வராதா? எல்லா இடத்துலையும் வன்மத்தை கொட்டுது. இது இப்ப திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது உள்ள போயிட்டு இன்னும் என்ன புள்ளி பண்ண போகுதுன்னு தெரியல. இதோட ஆக்சுவலா இந்த ஷோ வந்து ஷோ ஸ்டாப்பர்னு சொல்லி சொல்லலாம் நம்ம கனிய காவலாம். அந்த அளவுக்கு அங்க இருக்கிற கேம் ஆடக்கூடிய சபரியெல்லாம் ஃபர்ஸ்ட் வீக் எப்படி ஆடினா அப்படி கேம் ஆடக்கூடிய சபரியை ஸ்டாப் பண்ணி வச்சு எஃப்ஜேவை ஸ்டாப் பண்ணி வச்சு ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி கேமே ஆட விடாம எல்லாரும் சேஃப் கேம் ஆட வச்சு அந்த ஃபர்ஸ்ட் 40 45 50 நாட்கள் வரைக்கும் இவங்களோட முகத்திரை வெளியில தெரியாத வரைக்கும் வைல்டு கார்டு கண்டஸ்டன் உள்ள வந்து இவங்களோட முகத்திரை கிழிக்காத வரைக்கும் இவங்க இப்படி ஒரு கேம் ஆடி இந்த ஷோவை ரன் பண்ண விடாம தடுத்துக்கிட்டு இருந்த இவங்களை 85 நாள் வச்சுக்கிட்டு இந்த ஷோவை டே 1ல இருந்து இது வரைக்கும் ரன் பண்ணி கொண்டே இருக்கிற vjparvathy வெளியேற்றுதுன்னா எந்த அளவுக்கு ஒரு மகா கேவலமான மட்டமான வேலையை வந்து vijaytv plan பண்ணுதுன்னு பார்த்துக்கங்க. சரி ஓகே, அதை விடுங்க. உங்களுக்கு வெளியேற்றுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஓட்டை பார்க்கணுமா இல்லையா? ஓட்டிங்கள் எங்க இருக்கிறாங்க? நீங்க எப்படி பார்த்தாலும் டாப் 3ல இருக்கிறாங்க. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அஃபிஷியலி சரி, அன்அஃபிஷியலி சரி. நீங்க போய் பாருங்க, அன்அஃபிஷியல்ல 3வது இடத்துல இருக்காங்க. பாட்ஸை வச்சு திவ்யா வந்து 2வது இடத்துல இருக்காங்க. ஆனா அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாட்ஸை வச்சு ஓட்டு போட முடியாது. நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டு தான் போட முடியும். மிஸ்டு காலாக இருந்தாலும் ஒரு ஓட்டு தான் வந்து அங்கே பதிவாகும். அப்படி இருக்கும்போது vjparvathy அங்கே டாப் 2ல இருக்காங்க ஆல்மோஸ்ட். கானா வினோத்துக்கு அப்புறமா கானா வினோத் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கானா வினோத் ஆல்மோஸ்ட் வின்னர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காப்ல. ஸோ அது பிரச்சனை இல்லை, அவர் டிசர்வ்டு தான். பட் ஆனா இந்த ஷோவை இந்த அளவுக்கு ரன் பண்ணி எடுத்துட்டு வந்து அவங்க வந்து ஓட்டிங் அடிப்படையில் இருக்கிற அவங்கள வச்சுக்கிட்டு கடைசியில் 4-5 இடத்துல வந்து உங்களோட அன்பு கேங்கு, உங்களோட சேனல் ப்ராடக்டாக இருக்கக்கூடிய சபரியாக இருக்கட்டும், சேனல் ப்ராடக்டாக இருக்கக்கூடிய சாண்ட்ரா மற்றும் இவங்க நம்ம கமருதீனா இருக்கட்டும், இவங்கள எல்லாத்தையுமே லீஸ்ட்ல இருக்கு அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு vjparvathy வெளியேற்றி இன்னைக்கு வந்து கமருதீன் வந்து இவன் போய் காலில் விழுந்து அதை வந்து ஒரு இவனை வந்து புனிதராக காமிச்சு என்னென்ன பிளான் பண்றாங்க பாத்தீங்களா? மக்களாகி உங்களுக்கு ஒரு விஷயம் தானே சொல்றேன். அப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு முன்னாடி வந்து நீங்க ஓட்டு போடுறதை வந்து மறக்காம பண்ணிருங்க. அது உங்களுக்கு பிடிச்ச யாரா இருந்தாலும் சரி, மிக vjparvathy ஃபேன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து ஓட்டு போட்டு சேவ் பண்ணுங்க. முக்கியமா வந்து ஒருவேளை அப்படி அது நடந்துச்சுன்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நம்ம பிரதீப் ஆண்டனி வெளியேறும் போது நீங்க என்ன பண்ணனீங்களோ, என்ன சம்பவம் பண்ணி கிழி கிழி கிழிச்சிங்களோ அந்த சம்பவத்தை வந்து பண்ணி விட்டுருங்க. ஸோ அப்பனா தான் இவங்க திரும்ப இவங்க ஷோவுக்காக ஒரு ஆளை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து கை கழுவி அவங்கள தூக்கி போடுறதுக்கு எந்த சுச்சுவேஷன்லையும் தயங்க மாட்டாங்க. இது பிளான் பண்ணி பண்றது இவங்களோட ஒரு பெரிய பிளானுங்க. அதை பொறுத்து வந்து பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. ஒருவேளை vjparvathy எவிக்ட் ஆனா அதுக்கப்புறம் நீங்க ஷோவை பார்ப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இந்த நம்ம சேனலை புதுசாக பார்க்கறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. வீடியோவை ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.